இலங்கையில பூ விற்கும் இளைஞனை தான் இப்ப நீங்க பார்த்துட்டே இருக்கீங்க. பூக்களை சேகரிக்கும் வித்தியாசமான முறையால சமூக வலைத்தளங்கள்ல சிறிது காலம் பிரபலமானார். சிலர் அவரை திட்டினர். இருப்பினும் அவரது வாழ்க்கையில ஒரு புதிய பயணத்திற்காக வாய்ப்பு கிடைத்திருக்கு. சுருக்கமாக சொன்னால் இப்போ அவர் இலங்கையின் சுற்றுலாத்துறையின் அடையாளமாக மாறிவிட்டார். என்ன காரணம் என்றால், சமீபத்துல இந்த தைரியமான இளைஞன் பற்றிய சீன சுற்றுலா பயணிகள் உட்பட பல வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளோட கவனத்தை ஈர்க்க முடிந்தது. அவருக்காக வெளியிடப்பட்ட சிறப்பு காணொளி இது. அந்த காணொலியின் தலைப்பாக, இந்த வீடியோவை பார்த்த பிறகு நான் உணரும் மிகப்பெரிய உணர்வு கடின உழைப்பு மற்றும் விடாமுயற்சி வெற்றின்னும் என் வாழ்க்கைக்கு ஒரு உதாரணம் என்றும் குறிப்பிடப்பட்டிருக்கு. அந்த வீடியோக்கள்ல அந்த சீன சுற்றுலா பயணிகள் அவரை பற்றி எப்படி சொல்றாங்க. வலிந்த நிலையம் சாலையில ஒரு பூவிற்கும் பையனை சந்தித்தோம். பூக்களை சுமந்து கொண்டு எங்களை நோக்கி வந்தார். சும்மா இல்ல, அவர் எங்களை பார்த்து சிரித்து கை அசைத்தார். சிலர் அவரை அடையாளம் கண்டு கொண்டனர். அவர் இலங்கையில பிரபலமான பையன் என்றனர். பேருந்தை நிறுத்தாம தொடர்ந்து சென்றோம். அவனுடைய புன்னகை நிற்கல்ல. வேறு இளைஞர்கள் பூ விற்கிறார்கள், ஆனா அவர் மட்டும் எங்கள் பின்னால் ஓடிக்கொண்டிருந்தார். இறுதியாக பேருந்திலிருந்து எல்லோரும் அவனிடமிருந்து பூக்களை எடுக்க விரைவாக நிறுத்துமாறு கூச்சலிட்டனர். அவரது இந்த நடவடிக்கைகள் முன்னேற்றத்திற்கு வறுமைக்கும் ஒரு தடையல்ல என்பதை எனக்கு உணர்த்தியது. அவனுடைய கண்கள் இளவரசனோட கண்களை போல பிரகாசிக்கின்றன. கடின உழைப்பாளிகள் அழகானவர்கள். எனவே நண்பர்களே, எல்லாவற்றையும் வேணாம் என்று சொல்லாம, கிடைக்காத விஷயங்களுக்கு மற்றவர்களுக்கு விரல் நீட்டாம, வாழ்க்கையை நேர்மையாக பார்ப்பதற்கும் வித்தியாசமான முறையில சிந்தித்து வாழ்க்கையை வெல்வதற்கும் இன்னும் உதாரணங்கள் தேவையா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ உன்னோடு சந்திக்கும் வரை டேக் கேர்.